அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் ஜெபங்களையும் உரித்தாக்குகிறேன். donbosco சேவை செய்வதற்கென்றே அழைக்கப்பட்ட ஒரு புனிதர் என்ற தலைப்பிலே இன்று உங்களோடு என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ரவீந்திரநாத் தாகூர் அழகான ஒரு கூற்றை கூறுவார். வாழ்க்கை இனிமையானது என்று தூங்கிக் கொண்டே கனவு கண்டேன். விழித்து பார்த்த பொழுது சேவைதான் வாழ்க்கை என்று உணர்ந்தேன். சேவை செய்த பொழுது வாழ்க்கை இனிமையானது என்று உணர்ந்தேன். இதை இன்னொரு வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால், ஜெபத்தில் இணைந்திருக்கும் கரங்களை போன்றுதான் சேவை செய்யும் கரங்களும் புனிதமானது என்று சொல்வார்கள். donbosco தன்னுடைய குருத்துவ பணியை இளைஞர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய பணிதான் இறைப்பணி என்று உணர்ந்து மிகப்பெரிய பணிகளை அவர் செய்து கொண்டிருந்தார். அவர் செய்த சேவையை ஒரு நிகழ்வு வழியாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். 1854ஆம் ஆண்டு இத்தாலி நாட்டிலே மிகப்பெரிய காலாரா பெருந்தொற்று பரவுகின்றது. உயர்குடி மக்கள் எல்லாம் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்வதற்காக வெவ்வேறு இடங்களுக்கு சென்று விடுகின்றார்கள். ஆனால் சாதாரண மக்களை கவனித்துக் கொள்வதற்கு போதிய நபர்கள் கிடைக்கவில்லை. மாநகராட்சி தலைவர்கள் தொன்போஸ்கோவை அணுகி, உங்களுடைய இளைஞர்களை கொண்டு எங்களுக்கு இந்த நேரத்தில் உதவி செய்ய முடியுமா, சேவை செய்ய முடியுமா என்று கேட்கின்றார்கள். donbosco உடனடியாக தன்னுடைய இளைஞர்களை தயார் செய்து இந்த பணிக்காக களம் இறங்குகின்றார். கொரோனா காலத்திலே நாம் சானிடைசர் என்ற வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்போம். அப்பொழுதே திராட்சை ரசத்தினால் ஒரு சானிடைசரை உருவாக்கி மாணவர்களை அழகாக தயார்படுத்துகின்றார். ஒவ்வொரு நோயாளியும் கவனித்த பிறகு தங்களுடைய கரங்களை சானிடைசர் கொண்டு தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அந்த காலகட்டத்திலே ஜெனோவா நகரில் மட்டுமே 3000 நபர்கள் இறந்து போகின்றார்கள் இந்த காலார பெருந்தொற்றினால். தொன்போஸ்கோவினுடைய பணி அங்கு பாராட்டப்படுகின்றது. ஒரு கட்டத்திலே அவர்கள் நோயாளிகளை படுக்க வைப்பதற்குரிய போர்வைகளும் கிடைக்கவே இல்லை. ஒரு மாணவன் ஓடி சென்று தொன்போஸ்கோவினுடைய அம்மா மம்மா மார்க்கெட்டை அணுகி சென்று, அம்மா ஒரு நோயாளி வந்திருக்கின்றார், அவரை படுக்க வைப்பதற்கு ஒரு போர்வை கிடைக்குமா என்று கேட்கின்றார். மம்மா மார்கரெட்டும் தேடி பார்க்கின்றார், ஒரு போர்வையும் கிடைக்கவில்லை. ஆலயத்திலே பீடத்தின் மீது விரிக்கப்பட்டிருந்த அந்த விரிப்பை எடுத்துச் செல், அந்த நோயாளிக்கு கொடு என்று சொல்கின்றார். ஆண்டவர் தப்பாக எடுத்துக்கொள்ள மாட்டார் என்று சொல்லி அந்த சிறுவனையும் அனுப்பி வைக்கின்றார். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அழகாக ஒரு கவிதை சொல்லுவார். திருமணம் என்ற வைபவத்திற்கு செல்கின்றாய், மொய் எழுதுகின்றாய், வாழ்க்கை என்ற சரித்திரத்திற்கு வந்திருக்கின்றாய், உனது வரவை பதிவு செய்ய வேண்டாமா?
ஊதுபத்தி மறைகின்ற சமயத்தில் நறுமணத்தையாவது விட்டுச் செல்கின்றது. நீ மறைகின்ற சமயத்தில் மற்றவர்களுக்கு காயங்களை தந்து செல்லாமல் காயங்களுக்கு மருந்து தந்து செல், காயங்களுக்கு மருந்தாக இருந்து செல் என்று சொல்லுவார். ஒவ்வொருவருமே மக்கள் பணியை செய்ய அழைக்கப்படுகின்றோம், சேவை செய்ய அழைக்கப்படுகின்றோம். இறையாசி நம்மை வழிநடத்தட்டும். நன்றி.